எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது நாளைய தினம் நமக்கு பொன்னான வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய இந்த ஆனி திருமஞ்சனம் திருநாளானது சுக்கிரவார நாள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தால் எந்த ஒரு குறித்த பொருளை நம்ம சிவாலயங்களுக்கு வாங்கி தருவதன் பலனா நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான கடன் சார்ந்த பிரச்சனைகளும் தீரும், பணம் மழை போல சேரும் அப்படிங்கிறதுக்குண்டான எல்லா விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்படி இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் நீங்கள் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி ஆனி திருமஞ்சனம் திருநாளினுடைய சிறப்புகளை பற்றியும், அதுவும் சுக்கிரவார நாளோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த ஆனி திருமஞ்சனம் நாளானது நமக்கு எப்பேற்பட்ட பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுக்கு உண்டான தனி விளக்கப்பதிவு கொடுத்துருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஆணி கடைசி வெள்ளிக்கிழமை நாள் இல்லைங்களா, அதனால இந்த குறித்த நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் மகாலட்சுமி தாயாருடைய அம்சமாகவே கருதப்படக்கூடிய கல்லுப்பை வைத்து எந்த ஒரு பரிகாரத்தை மேற்கொள்ளணும், இதனால எப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பணம் சார்ந்த கஷ்டங்களும் தீரும் அப்படிங்கிறதுக்கு உண்டான இன்னொரு தனி விளக்க பதிவும் இருக்கு. இரண்டு பதிவுகளையுமே இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னு சொல்றவங்க அதனுடைய லிங்க் எல்லாத்தையுமே வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல அட்டாச் பண்றேன், தவறாம பார்த்து பயன்பெறுங்க. சரி, இப்போ நம்ம இந்த பதிவில் இந்த ஆனி திருமஞ்சனம் நாள் நமக்கு சுக்கிரவார கிழமையோடு சேர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தால எந்த குறித்த பொருளை நம்ம சிவாலயங்களுக்கு வாங்கி தரணும், இதனால கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். சாதாரணமாகவே கடன் தீர்வதற்குண்டான வழிபாடு சிவபெருமானை முன்னிலைப்படுத்தி மேற்கொள்ளும் பொழுது பச்சரிசியை ஊற வைத்து அந்த பச்சரிசியை ஒன்றா ரெண்டா இடித்து நம்ம பசுமாடுகளுக்கு மஞ்சள் வாழைப்பழத்தோடையும் வெள்ளத்தோடையும் சேர்த்து கொடுப்பது அப்படிங்கிறது செய்வோம். அதுலேயும் நாளைய தினம் நம்ம சிவபெருமானை வணங்கி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது கட்டாயமாக இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தை செய்து பாருங்க. கடல் அளவு கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, இல்லை ரொம்பவுமே ஏழ்மையான நிலையில இருக்கிற எனக்கு கை தூக்கி விடுவதற்குண்டான நல்ல வாய்ப்புகள் வரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது சரி, அது அனைத்துமே ஈடேறுவதற்குண்டான அருள் கிடைக்கும். பச்சரிசியை நீங்கள் வீடுகள்லேயே ஊற வைத்து நல்லா மாவு மாதிரி, அதாவது ஒரு கோல மாவு மாதிரி தயார் பண்ணிட்டு அதை நாளைய தினம் எப்போ நீங்கள் சிவாலயங்களுக்கு போனாலும் சரி, சிவாலயத்துக்கு உள்ள, வெளியே கிடையாது, சிவாலயங்களுக்கு உள்ள ஏதாவது ஒரு இடத்துல சிறிய அளவு கோலம் போடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம கோலம் போடுறதால என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே இந்த அரிசி மாவு கோலம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது நம்ம வீட்டினுடைய வாசல்ல போட்டாலே அந்த வீட்டு வாசல்ல இருக்கக்கூடிய காரணத்தால எறும்பு கூட்டம் அந்த பக்கமாக போகுது அப்படின்னாக்கா அந்த எறும்பு கூட்டங்கள் அரிசி மாவை உட்கொள்ளும்.
எறும்புகள் எப்படி அந்த அரிசி மாவை உட்கொண்டு அந்த அரிசி மாவு தீருதோ அதே மாதிரி நம்மளுடைய கடன் சுமையும் தீரும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்கு. அப்படி அந்த வழிமுறையில தான் நாளைய தினம் நம்ம சிவாலயங்களுக்கு உள்ள போயிட்டு கோலம் சிறிய அளவுல போடும் பொழுது சிவாலயங்கள்ல இருக்கக்கூடிய எறும்பு கூட்டங்கள் அந்த குறிப்பிட்ட உணவை சாப்பிடுது அப்படின்னு சொன்னாலே, அந்த அரிசி மாவை சாப்பிடுது அப்படின்னு சொன்னாலே நம்ம எந்த ஒரு நினைப்போடு அந்த கோலத்தை போட்டோமோ அந்த நினைப்பு நமக்கு பலித்தமாவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இப்ப நல்ல முயற்சி மேற்கொள்றீங்க, அந்த முயற்சியில தடை வருது, அந்த தடை உடைத்தெறியப்படணும் அப்படின்னு சொல்லி நினைத்து கோலம் போட்டா கண்டிப்பா அது அனைத்துமே நடக்கும். அதே போல கடன் தீரணும் அப்படின்னு சொல்லி நினைத்து கோலம் போட்டா கண்டிப்பா கடன் தீரும். இப்படி நமக்கு காரிய சித்தியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக தான் நாளைய தினமானது பார்க்கப்படுது. ஆனி திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறதால கட்டாயமா நாளைய தினம் இந்த குறித்த செயலை செய்யும் பொழுது அபிஷேகத்திற்கு தேவைப்படக்கூடிய பொருளை வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். பெரும்பாலும் நாளைய தினம் சிவாலயங்களில் சிவபெருமானுக்கு சிறப்பான முறையில் அபிஷேகங்கள் அனைத்துமே நடைபெறும். முன்கூட்டியே நீங்கள் கொண்டு போய் மஞ்சள் பொடியை வாங்கி தருவது இல்லை சந்தனம் வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இல்லை பதிவை நீங்கள் ரொம்ப நேரம் தாழ்த்தி தான் பார்த்துருக்குறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுதும் பரவாயில்லை, நீங்கள் கட்டாயமாக இந்த பொருட்களை வாங்கி தந்து பின்னால் வரக்கூடிய அபிஷேகத்திற்கு பயன்படுத்தி கொள்ளணும் அப்படின்னு சொல்லி அந்த வேண்டுகோளை வைத்து கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி இந்த குறித்த செயலை நாளைய தினம் நம்ம மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக இதனால் இது நாள் வரைக்குமே பெருமளவு கஷ்டங்களை மட்டும்தான் சந்திச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கும் நல்ல திருப்பங்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பமையும். அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் சிவாலயங்களுக்கு பால் மற்றும் தயிர் வாங்கி தருவது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்துக்கோங்க. இதை தாண்டி அனைவருமே பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாளைய தினம் ஆலய தரிசனம் மேற்கொள்ளும் பொழுது, அதுவும் குறிப்பிட்டு சிவாலயங்களுக்கு சென்று வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது வில்வ இலைகளை வாங்கி தருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வில்வம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அதில் மகாலட்சுமி தாயாரும் குடியிருப்பதா ஒரு ஐதீகம் இருக்குது. அதுவும் நாளைய தினம் நமக்கு வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஆனி திருமஞ்சனம் திருநாள் அப்படிங்கிறதால கட்டாயமாக இந்த ஒரு அதிர்ஷ்டமான வில்வ இலைகளை வாங்கி தரும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான தடைகளும் உடைத்தெறியப்படும். நம்மளுடைய வாழ்க்கையிலையும் செல்வ செழிப்பு ஏற்படுவதற்குண்டான அருள் பிறக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்போ கோவில்களில் வில்வ மரம் வைத்திருப்பாங்க இல்லைங்களா, அப்படி அந்த வில்வ மரத்திற்கு நீர் விடுவது அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒட்டு மொத்தமாக எல்லா விஷயங்களுமே உங்களால் செய்ய முடியல அப்படின்னு சொன்னால் கூட எதெல்லாம் உங்களுக்கு சரி வரும்னு நினைக்கிறீங்களோ அது அனைத்தையுமே நாளைய தினம் மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக அதனால் நம்மளுடைய வாழ்க்கையில் இது நாள் வரைக்குமே பட்ட கஷ்டங்கள் அனைத்துமே தீர்வதற்குண்டான நல்ல வழிகளானது பிறக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. முழு நம்பிக்கையோடையும் முயற்சியோடையும் செய்து பாருங்க. இது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்லா வேலை செய்யணும், நல்ல ஒரு முயற்சிகளுக்கு பலன் வேணும் அப்படின்னு சொல்லி யோசிப்போம். அந்த முயற்சிகளுக்கு பலன் தரக்கூடிய விதத்தில் நமக்கு வாய்ப்புகள் கிடைக்குது அப்படின்னு சொன்னால் அதை நம்ம சரிவர பயன்படுத்திக்குவோம். ஒரு சில நேரங்களில் வாய்ப்பு கிடைக்காம இருக்கும், இல்லை கிடைத்த வாய்ப்பு சரிவர பயன்படுத்த முடியாத நிலை இருக்கும். அப்படி அந்த மாதிரியான முயற்சிகளில் வரக்கூடிய தடைகள் விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயமாக நீங்கள் நாளைய தினம் சிவாலயங்களுக்கு விபூதி வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. விபூதி வாங்கி தருவதோடு மட்டும் இல்லாமல் கோவில்களில் விபூதி அபிஷேகம் அப்படின்னு சொல்லி ஒன்று நடக்கும் இல்லைங்களா, அப்படி அந்த விபூதியை நீங்கள் வாங்கிட்டு வந்து தினசரி நெற்றிகளில் இட்டுக்கொள்ளும் பொழுது கட்டாயமாக நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான தடைகளும் விலகும். நம்மளுடைய முயற்சிக்கு ஏற்ற ஊதியமானது கிடைக்கும். இதெல்லாம் செய்வதோடு மட்டும் இல்லாமல் கட்டாயமாக நாளைய தினம் கோவில்கள் சென்று வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது கோவிலுக்கு வருகை தரக்கூடியவர்களுக்கு இனிப்பு சேர்த்து செய்யப்பட்ட ஏதாவது ஒரு உணவுப் பொருளை தானமாக வழங்குவது அப்படிங்கிறத செய்யணும். தானங்களே சிறந்ததாக சொல்லப்படக்கூடிய அன்னதானத்தை நாளைய தினம் நம்மளுடைய கைகளால் செய்யும் பொழுது கட்டாயமாக நல்ல ஒரு செல்வகடாட்சம் பெருகுவதற்குண்டான அருள் கிடைக்கும். நமக்கு எந்த ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோமோ அந்த காரியம் நடப்பதற்குண்டான வாய்ப்பமையும். நிறைய வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நான் நிறைய முயற்சிகள் அனைத்துமே செய்கிறேன், இருந்தாலும் என்னை ஆட்கொண்டிருக்கக்கூடிய தரித்திர நிலை விலக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவோம். அப்படி அந்த தரித்திர நிலை முழுவதுமே விலகணும், நல்ல ஒரு இன்பம் பெருகணும், நல்ல ஒரு சந்தோஷம் நிறைந்திருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கட்டாயமாக கோவில்களுக்கு தூய்மை பணிகளுக்காக பயன்படுத்தக்கூடிய பொருட்களை வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். உங்களால் எது வாங்க முடியுமோ அதை நீங்கள் வாங்கி தரலாம். நாளைய தினம் வெள்ளிக்கிழமையாக இருக்குது, இதனால் நான் இதை வாங்கி கோவில்களுக்கு தரலாமா வேண்டாமா அப்படிங்கிற சந்தேகம் எதுவுமே வேண்டாம். நீங்கள் வாங்கி வீட்டுக்கு கொண்டு வர வேண்டாம். நேராக பொருளை வாங்கிட்டு அப்படியே கொண்டு போய் கோவில்களை கொடுத்துட்டு சிவாலயங்களை தரிசனம் அனைத்துமே மேற்கொண்டு மறுபடியும் வீடு திரும்புவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. மொத்தத்தில் நமக்கு எல்லா விதமான நற்பலன்களையும் அள்ளித்தரக்கூடிய நாளாக தான் நாளைய தினம் பார்க்கப்படுது. இந்த ஆனி திருமஞ்சனம், அதுவும் சுக்கிரவார நாளோடு வரக்கூடிய திருமஞ்சனம் அப்படிங்கிறதால கண்டிப்பாக இந்த நாள் நமக்கு பல்வேறு விதமான நன்மைகளை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதால நம்பிக்கையோடு வழிபட்டு எல்லா விதமான நற்பலன்களையும் பெறணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலிமா எப்பேற்பட்ட வறுமை நிலையில் இருக்கக்கூடியவர்களையும் கை தூக்கி விடக்கூடிய அற்புத திருநாளாம் இந்த ஆனி திருமஞ்சனம், அதுவும் சுக்கிரவார நாளோடு சேர்ந்து வருது அப்படிங்கிறதால எந்த குறித்த பொருட்களை நம்ம சிவாலயங்களுக்கு வாங்கி தரணும், இதனால கிடைக்கக்கூடிய பலன் என்னங்கிறதுக்குண்டான தகவல்கள் கண்டிப்பாக உங்க அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேன். நன்றி.